ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் பார்க்குறது வந்து SAFA NAANS soft bakery product தான் பார்க்குறோம். இது வந்து ரீட்டெயிலும் இருக்குது, ஹோல்சேலும் இருக்குது, பார்ட்டி வேர்க்கும் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் என்ன வேணால் சொன்னாலும் இது எங்கே இருக்குன்னா பெரியமேட்டில் தான் இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது. வெப்பேரி பெரியமேட்டில் தான் இருக்குது. ரொம்ப அழகாக செஞ்சு கொடுக்குறாங்க, நேர்த்தியாக இருக்குது. ஒரு ஒரு குவாலிட்டியும் தரம், அந்த தரத்தில் எந்த விதத்துலேயும் கம்மியே கிடையாது. கண் கூட நீங்கள் பார்க்கலாம் எப்படி செய்கிறாங்கன்றது. உங்களுக்கு எந்த பொருள் தேவையோ அந்த பொருள் வந்து உங்களுக்கு செஞ்சு தருவாங்க. நான் இவங்கள வந்து 2-3 நாளாக வந்து விசாரிச்சுட்டே இருந்தேன், எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க கொடுங்கன்னு. ஏன்னா நம்ம பேக்கரி நம்ம பண்ணதே இல்லை. ஸோ இந்த பேக்கரியில் என்னெல்லாம் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் வந்து பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்குறாங்க, என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் சேர்க்குறாங்கன்றதுக்காக தான் நான் இந்த காணொலியை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா, இது ஒரு விதமான பன். இந்த பன்னில் வந்துட்டு ஒன்று வந்து பியூர்லி பால்கோவா மிக்ஸ் பண்ணி பண்ணுறாங்க, ஒன்றுத்தில் வந்து ட்ரை கோகோனட், இந்த தேங்காவை துருவி, காஞ்ச தேங்காவை துருவி ஸ்டஃப் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. உடனுக்குடனே இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு நாள் செஞ்சாங்கன்னா 2-3 நாளுக்குள்ளே டிஸ்போஸ் ஆகிடணும். அவங்க கொண்டு போகிறவங்கள கூட சொல்கிறாங்க 10 to 15 days வச்சு நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் இங்கே அவங்க வந்து டெய்லி செய்கிறதெல்லாமே வந்து நான் இன்றைக்கி காலையில் செஞ்சாங்கன்னா நாளைக்கு மத்தியானத்துக்குள்ளே அவங்க டிஸ்போஸ் பண்ணி ஆகணும். அதுக்கு மேற்பட்ட ஐட்டம்லாம் வைக்கிறதே கிடையாது. மீறி நீங்கள் அது மாதிரி கேட்டிங்கன்னா ஆர்டர் வாங்கிட்டு அட்வான்ஸ் அமௌண்ட் வாங்கிட்டு தான் உங்களுக்கு சொல்லுவாங்க. இது நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து ரஸ்கில் 2 விதமான ரஸ்க் செய்கிறாங்க. இந்த ரஸ்க்கும் வந்துட்டு ரொம்ப இருக்கும். கேக்கில் 2-3 விதமான கேக்கு, பன்னீர், இதில் வந்து வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி, சாக்லேட் இருக்குது. பிஸ்கெட்ஸில் வந்து 4-5 விதமான பிஸ்கெட்ஸ் செய்கிறாங்க. ஒரு ஒரு பிஸ்கெட்டும் ஒரு ஒரு ரகமாக இருக்குது. ஸோ இந்த ஃப்ளேவரு எந்த குவான்டிட்டியில் உங்களுக்கு தேவைன்றதையும் அந்த அளவுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. சுத்தம், சுகாதாரம் இங்கே தான் ஒரு பெரிய ஹைஜீன். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தம்கா ரோட்டு அல்வா இது பார்க்குறாங்க பாருங்கள். இது ரொம்ப பழைய காலத்து ஒரு தம்கா ரோட்டு அல்வா. நாக்கில் வச்சுனால தண்ணி மாதிரி கரைஞ்சி போயிடும். இந்த ஐட்டம் வந்து கண்கூடாக செஞ்சு கொடுக்குறாங்க. ரெண்டாவது வந்துட்டு கேசரி, சாரி கேரட் அல்வா செய்கிறாங்க. தம்கா ரோட்டு அல்வா இருக்குது, கேரட் அல்வா இருக்குது, ரஸ்குல்லா இருக்குது. இது வந்துட்டு குலாப் ஜாமுன், 2 விதமான குலாப் ஜாமுன் வந்து நீல வாக்கில் ஒன்றும் குண்டுலேயும் இருக்குது. இதுலேயும் வந்துட்டு அவங்க வந்து பால்கோவா மிக்ஸ் பண்ணி செய்கிறாங்க. பட்டர் பிஸ்கெட்ஸ் வந்துட்டு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் சைஸஸ் இருக்குது. ஃப்ளேவர் வித்தியாசமான வித்தியாசமான ஃப்ளேவர் இருக்குது. ரஸ்கில் 2-3 விதமான ரஸ்க்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்கூடாக பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஹைஜீனாக இருக்காங்க, எந்த அளவுக்கு வந்து நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியை கொடுக்குறாங்க, எவ்வளோ மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ வந்துட்டு சுத்தமாக அது ஒரு ஒரு பொருளையும் எடுக்கிறப்ப வந்துட்டு நான் பார்த்தேன், அவங்க க்ளவுஸ் போடுறப்பவும் சரி, க்ளவுஸ் கழட்டுறப்பவும் சரி, மெஷர்மெண்ட் போடுறப்பவும் சரி, ஒரு ஒரு முறையும் கை கழுவிட்டு கை கழுவி தொலைச்சிட்டு தொலைச்சிட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க. யங்ஸ்டர்ஸ் தான் அந்த அளவுக்கு வந்துட்டு இன்வால்மெண்ட்டோடு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த ஃபஸ்ட் டைம் நான் வந்து பேக் பண்ணுற இடத்த நான் பார்த்தேன். My goodness, இந்த அளவுக்கு ஹீட் இருக்குமான்றது ஒரு ஷாக்கிங். தெரியாது கொள்ளாத நம்ம வந்து அந்த ட்ரேலாம் டச் பண்ணவே கூடாது. பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். அவங்களோட க்ளவுஸே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. நம்ம ரெண்டு கை விரல்களை சேர்த்தோம்னா எவ்வளோ இருக்குமோ அதை விட பெருசாக இருக்குது க்ளவுஸு. அதை மாட்டிட்டு தான் டச் பண்ணுறாங்க, டைரெக்டாக பண்ண மாட்டேன்றாங்க. ஒரு இரும்பு கொக்கி மாதிரி ஒன்று இருக்குது, அதை வச்சு தான் எடுக்கிறாங்க. நீங்கள் பார்க்குறது பாருங்கள், எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? குலாப் ஜாமுன். இதுலேயும் வந்துட்டு பால்கோவா மிக்ஸு தான். இன்னொன்று வந்து குண்டாக இருக்குது. அதுவும் மக்கள் எல்லாருமே வந்து டெய்லி வந்து ஸ்நாக்ஸ்க்கு பதிலாக இதை தான் அந்த இடத்துல வாங்கி போகிறத நான் கண் கூட பார்த்தேன். Parcels, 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 parcels. ஒரு சில மக்கள் அங்கேயே நின்றுட்டும் சாப்பிட்றாங்க. ஷாப் சின்னது தான், குவாலிட்டி பெருசு, தரத்தில் பெருசு. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை மக்கள்கிட்ட நான் கொண்டு போய் சேர்க்குறதுல எனக்கு சந்தோஷம். காரணம் என்னென்னா, ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு பைட் பண்ணுறப்பெல்லாம் நீங்கள் நினைப்பீங்க இந்த காணொலி உண்மையானதுன்னு. திரும்ப நான் சொல்ல வரேன், நான் வந்து பேசிக்காக ஒரு சோஷியல் ஒர்க்கர். 200 குழந்தைங்களுக்கு மேலே நாங்கள் பட்டதாரி ஆக்கியிருக்கோம். ஒரு ஒரு குழந்தையும் வந்து படிப்பில் வந்து கண்ணும் கருத்துமாக இருந்து அவங்கள வந்து அவங்க சொந்த காலில் நிற்க வைக்கிறதுக்காக பாடுபடுவோம். காரணம் என்னென்னா, படிப்பு வந்து விலை மதிக்க முடியாது, பணம் வரும் போதும் படிப்பு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஐட்டம் நாங்கள் வந்து காட்டுறப்ப கண்ணும் கருத்துமாக இருந்தால் தான், சுத்தமாக இருந்தால் தான் நாங்களே போவோம். இது வந்து புதுசு மார்க்கெட்டில் சோமாஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த சோமாஸ்லேயும் ரெண்டு விதமான சோமாஸ் இருக்குது. ஒன்று வந்துட்டு பால்கோவா மிக்ஸு, ஒன்று வந்துட்டு மசாலா மிக்ஸு. ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் கூட வந்து புதுசு பேக்கரியில் இது பண்ணுறது, ஹோம்மேடு எல்லாமே. இதெல்லாம் ஹோம்மேடு தான். ஸ்வீட்ஸ் எல்லாமே ஹோம்மேடு. ஹோம்மேட் 6 to 10 o'clock வரைக்கும் வந்துட்டு இருப்பாங்க. இது பாருங்கள், தம்கரோட் அல்வா எவ்வளோ சுட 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 இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா ஸ்லைட்டாக வந்து லிக்விட் ஃபார்மில் இருக்கும். 1 or 2 hours ஆன பிறகு இது ட்ரை ஆகிடும். அப்போ நீங்கள் கட் பண்ண கட் பண்ண நீங்கள் எந்த மாதிரி ஷேப் எடுக்கிறீங்களோ அந்த மாதிரி ஷேப் வரும். But taste is entirely different. நீங்கள் இந்த மாதிரி டேஸ்ட் பண்ணியே பார்த்துக்க மாட்டேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ லிக்விடாக இருக்குது. இப்போ தான் சூடாக எடுத்திருக்காங்க. So you have to be wait for a while. So இதுதான் வந்து தம்கா ரோட் அல்வா. நிறைய பேருக்கு வந்து தெரியாது. பழைய காலத்து மனிதர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் தம்கா ரோட். இது கேரட் அல்வா.
நாக்கில் எச்சில் ஊறுதுங்க அவங்க சொல்ல சொல்ல வரப்போ. கலர் நோ கலரு, ரியலிஸ்டிக். நீங்கள் என்ன பண்ணுறாங்களோ அவங்க அதை அப்படியே பண்ணி காட்டுறாங்க. என்னெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்றத கூட சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. It is see through. நீங்கள் என்னெல்லாம் அவங்க பண்ணுறாங்க, ஆட் ஆன் பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஒரு நல்ல பேக்கரியில் பேக் பண்ணதை நான் ஒரு ப்ரெசென்ட் பண்ணி நானும் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இதெல்லாம் நான் பண்ணுறேன். இந்த சோமாஸெல்லாம் அடித்ததுக்கு ஆளே கிடையாது. இந்த கேரட் அல்வா, சோமாஸு, தம்கரோட்டா அல்வா, அந்த ரஸ்க்கு பாப்ரே. அது சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும், சின்னதில் வந்துட்டு நிறைய முந்திரியெல்லாம் போட்டுருக்குறாங்க. பெருக்கு வந்து ஆர்டினரி ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஃப்ளேவர் இருக்குது. இலாச்சி வந்துட்டு நாக்கில் அப்படியே நின்றுட்டே இருக்குது. வாசனையாகவும் இருக்குது, மணமாகவும் இருக்குது. இது பாருங்கள், நான் வந்து கோகோனட் சொன்னேன் பார்த்தீங்களா, அது ஒன்று உடஞ்சிருக்கு பாருங்கள். அந்த சமோசாவில் தெரியும். ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷலிட்டி இந்த பேக்கரி. அந்த ரவுண்ட் ரவுண்டாக சொன்னேன் பார்த்தீங்களா, அதுவும் வந்து விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். ஒரு வாட்டி நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப சாப்பிடணும்னு உங்களுக்கு தோணும். ரெண்டாவது வந்துட்டு இது வந்து ரொட்டீன் ஆகிடும். நீங்கள் எப்போல்லாம் நீங்கள் அந்த ஏரியா கிராஸ் பண்ணீங்களோ வாங்கி கொண்டு போயிடணும்னுட்டு. ஏன்னா மக்கள் எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல ஹைஜீனான ஒரு குவாலிட்டியை நம்ம வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா நம்மளுக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கும் நல்லது. அதுக்காக தான் வந்து இந்த பேக்கரியை செலக்ட் பண்ணி இந்த பேக்கரியில் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தேன். இவர் தான் இந்த chef. Is not even 25 or 26. அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் அண்ட் டெடிகேஷனோடு அவர் செய்கிறாரு. அது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த காலத்தில் வந்துட்டு காலேஜ் அங்கே இங்கே சுற்றிட்டு இருக்கிறவங்க மத்தியில் பொறுப்புணர்வோட ஒரு ஒரு ஐட்டமும் மெஷர்மெண்ட் பண்ணி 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 அவர் வேலை செய்கிறதும் சரி, வேலை வாங்குறதும் சரி, ப்ராடக்ட் அப்பப்போ அவங்களோட தயாரிப்பை வந்து டச் பண்ணி டச் பண்ணி பார்க்குறதும் சரி, அந்த பதம் வர வரைக்கும் விடாமல் அந்த பதம் வந்த பிறகு தான் அவர் வந்து தயாரிக்கிறதுக்கே போகிறாரு. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல இதுவெல்லாம் நான் பார்த்தேன். மக்கள் வந்து ஏன் இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு தொழில் இருக்கிறாங்கன்னா அந்த தொழிலுக்குள்ளார அவங்கள அவங்களே இணைச்சிக்கிறாங்க. அப்போ தான் நீங்கள் வந்துட்டு ஒரு நல்ல சாப்பிடக்கூடிய பொருளை நம்மளால் கொடுக்க முடியும். ஒரு இன்வால்மெண்ட், ஒரு டெடிகேஷன் இல்லைன்னா நம்ம செய்கிற குவாலிட்டியில் தரம் வந்துட்டு எப்படி இருக்கும்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் நம்ம இன்வால்வ் ஆகிட்டோம்னா நம்மளை மிஞ்சின ஆளே கிடையாது. நம்மளை தேடி 10 பேர் வருவாங்கன்றதுக்கு இந்த மனிதர் ஒரு எடுத்துக்காட்டு. அந்த அளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட சோம்பேறித்தனம் இல்லை, சுறுசுறுப்பாக இங்கேயும் அங்கேயும் தேனி மாதிரி சுற்றி சுற்றி வேலை வாங்கிட்டே இருக்கிறாரு. 4-5 பேர் இருக்கிறாங்க, இவர் தான் ஹெட்டு. ஒன்று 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 ஒன்றும் பார்த்து பார்த்து செய்கிறாரு. சும்மாவே நிற்கவே மாட்டேன்றாரு. அடுத்தவங்களுக்கும் வேலை கொடுத்துட்டே இருக்கார். அப்போ நான் கேட்டேன், நீங்கள் எப்போ வருவீங்கன்னா 10 to 10 இருப்பேன்.
மார்னிங் 6 to 10 வந்து அம்மா கலா வந்துட்டு இந்த ஹோம்மேட் ப்ராடக்ட் வந்து செஞ்சுட்டு ஸ்வீட் செஞ்சுட்டு போயிடுவாங்க. 10 o'clock மேலே என்னோடய ப்ராடக்ட் ஸ்டார்ட் ஆகிடும், நான் இருந்துகிட்டே இருப்பேன்னாரு. அந்த அளவுக்கு வந்துட்டு மனுஷன் வந்து இன்வால்மெண்ட்டோட ஒரு ஒரு ஐட்டமும் பார்த்து பார்த்து செய்கிறது வந்துட்டு அந்த அளவுக்கு கண்கொள்ளா காட்சியாகவும் இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த பேக்கரியில் வாங்கி சாப்பிட்டவங்க எல்லாருமே அடுத்தவங்களுக்கும் போங்கன்னு சொல்லுவாங்க. இந்த காணொலி பார்க்குற உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் கேட்குறது என்னென்னா, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல காணொலி மூலிமா நான் உங்களை பார்ப்பேன். ஏன்னா எல்லோரும் பார்க்குறீங்க கொள்றீங்களே தவிர யாருமே வந்து கமெண்ட் பண்ணவே மாட்டேன்றீங்க. ரெண்டாவது ஃபார்வேர்டும் பண்ண மாட்டேன்றீங்க. உங்களுடைய சிறிய ஆதரவுதால தான் நாங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்துட்டே வரோம். ரெண்டாவது நீங்கள் கொடுக்குற ஆதரவு மூலிமா தான் அடுத்த வீடியோவை நல்லபடியாக நல்ல மெசேஜோடு நம்ம கொண்டு வரணுன்றதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் அண்ட் இன்வால்மெண்ட் கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டு மிக மிக தேவை. அதனால லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நல்ல காணொலி மூலிமா நான் உங்களை பார்ப்பேன். இப்போ இந்த சோமா சொல்லிட்டேன், இந்த ரசகுல்லா சொல்லிட்டேன். இப்போ வந்து இவர் வந்து மேக் பண்ண போகிறது கேக் ஐட்டம். இன்றைக்கி வந்துட்டு 2 விதமான கேக் செய்கிறாரு. One is vanilla, another one is black forest. எல்லாமே வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து அக்யூரேட்டான மெஷர்மெண்ட்டு. இது குறைச்சல், இது ஜாஸ்தி, இது கம்மி ஆயிடுச்சுன்றதே இல்லை. Every second and is making a measurement. என்ன செய்யணும், ஏது செய்யணும், எப்படி செய்யணுன்றதுக்கெல்லாம் வந்துட்டு அந்த அளவு அக்யூரஸியாக இருக்காங்க. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் செஃப்பான்னு கேட்டேன். இல்லை, நான் வந்து ஏசிஎஸ் கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணி இந்த செஃப் ஆகிறதுக்கு 2 மாதம் இருக்கிறப்போ என்னோடய தகப்பனார் தவறிட்டாங்க. அப்போ நான் படிப்பு வேண்டான்னு சொல்லிவிட்டு நான் இந்த பேக்கரி எடுத்து ரன் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதனால் கிடைச்ச அப்பா கூட இருந்தும் நான் செஞ்சுருக்கிறேன். அப்பா இறந்துட்ட பிறகு நான் ஃபுல்ஃபில்லாக ஆன பிறகு ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து தான் நான் செய்வேன். நாங்கள் சாப்பிட்டா எப்படி செய்வோமோ அது மாதிரி தான் செய்வோம். பாருங்கள், முட்டையை உடச்சி வச்சிட்டாரு. இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுத்து எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் கப்பை வச்சு அவர் வந்து கேக் வந்து ரெடி பண்ணுறாரு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆஃப் வந்துட்டு வெண்ணிலா, ரெண்டாவது வந்துட்டு இதுதான் அந்த முட்டை, சர்க்கரை, மாவு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுற இது. இதை வச்சு தான் அவங்க வந்துட்டு பேக்கிங் சோடா எல்லாம் போட்டு தான் இதை வந்து இந்த மிக்சரில் பண்ணுறாங்க. இந்த பாத்திரத்தில் தான் அவங்க வந்து ஊற்றி வைப்பாங்க. இது பாருங்கள், இதெல்லாம் வந்து வெண்ணிலா கேக், வெண்ணிலா வாசம் வீசுது. இதுக்கப்புறம் வந்துட்டு சாக்லேட் ஃப்ளேவர் இருக்கிறதுக்கு சாக்லேட் ஃப்ளேவரை மாற்றுறாரு.
மாற்றிட்டு சொல்கிறாரு, இது வந்து ஒரு 20 to 25 trays வரைக்கும் வரும். அந்த அளவுக்கு தான் அவர் வந்து செய்கிறாரு. இன்கேஸ் இந்த சேஃப்க்கு வராமல் இருக்கிற ஐட்டமாக இருந்து மெஷர்மெண்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவோ கம்மியாக ஆயிடுச்சுன்னா, எந்த அளவுக்கு ஷேப் கொடுக்கறக்கூடிய கண்டெய்னர் இருக்குதோ அந்த கண்டெய்னரில் அந்த கேக் வந்து இது பண்ணுறாரு. It should be very flexible and neat and clean. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து பேக் பண்ணி வெளியில் எடுத்துட்டாரு பாருங்கள். So this is the workmanship. அந்த அளவுக்கு இருக்குது. இதில் வெண்ணிலா, இந்த பக்கம் இருக்கிறது இது பார்த்தீங்களா? சாக்லேட் ஃப்ளேவர் எவ்வளோ நல்லா இருக்குல்ல? ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து வாங்கணும்னு சொன்னால் இந்த ஷாப்புக்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். பல்காக வேணும்னாலும் வாங்கி கொடுங்க. விலை கம்மி தான். வெளி மார்க்கெட்டை விட விலை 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 கம்மி தான். நான் சொல்லக்கூடாது, காரணம் வந்து இது ரீட்டைல் கூட வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் நான் வந்து சொல்லலை. ஆனால் இந்த கடைக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த ரேட்டில் இந்த அளவுக்கு குவான்டிட்டி கிடைக்குதான்றது வந்துட்டு ஒரு surprise. Then you will be more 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 satisfied. இது உண்மையாக பொய்யான்றதை நீங்கள் வாங்கி பார்த்து சாப்பிட்டுட்டு பாருங்கள். எப்படி எடுக்கிறாங்க பாருங்கள். அச்சா, ஆஹா, எப்படி இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றும் இல்லை, சாஃப்ட் அண்ட் சில்கி. அதை டச் பண்ணிங்கன்னா இப்போது சாஃப்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு அந்த